கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து அன்று பராமரித்து வருகிறதை நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். சென்னையில் வேளச்சேரி உள்ள Elim AG சபை வழங்கும் அனுதின மன்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அனுதினமும் 5 நிமிடம் உங்களோடு. அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலும் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் சங்கீதம் 115 12வது வசனம். கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் ஆசீர்வதிப்பார். இஸ்ரவேல் குடும்பத்தாரை ஆசீர்வதிப்பார், அவர் ஆரோன் குடும்பத்தாரை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, அப்படியாக கர்த்தர் நோவாவை நினைந்தருளினார். ஆதியாகமம் 8ஆம் அதிகாரம் 1வது வசனத்திலே கர்த்தர் நோவாவை நினைத்து அந்த குடும்பத்தை ஆண்டவர் காப்பாற்றினார். காரணம், எபிரேயர் 11:7 விசுவாசத்தினாலே நோவா தேவ எச்சரிப்பு பெற்று தன் குடும்பத்தை ரட்சிப்பதற்காக ஒரு பேழையை கட்டினான். ஆண்டவர் சொன்னபடியே அந்த பேழையை கட்டினான். அந்த பேழையை எப்படியாக கட்டினான்? காரணம், அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, கர்த்தர் சொன்னபடியே பேழையை கட்டினான். அந்த ஆதியாகமம் 6ஆம் அதிகாரம் 14வது 15வது வசனத்தில் அந்த பேழை, நீ கட்ட வேண்டிய பேழை 300 முழ நீளமும் 50 முழ அகலமும் 30 முழ உயரமும் இருக்க வேண்டும் என்று சொன்னார். அந்த 300 முழ நீளம் அது ஜெபத்தை குறிக்கிறது. 50 முழ அகலம் அது அபிஷேகத்தை குறிக்கிறது. 30 முழ உயரம் அது இயேசு கிறிஸ்து 30வது வயதிலே ஞானஸ்நானம் பெற்றதை குறிக்கிறது. 300 என்பது ஆதியாகமம் 5:22 ஏனோக்கு 300 வருஷம் தேவனோடு சஞ்சரித்தான். அது ஜெப வாழ்க்கையை குறிக்கிறது. தேவனோடு he walked with God, தேவனோடு நடப்பது, தேவனோடு பேசுவது. 50வது நாளில் பெந்தகோஸ்தே நாளிலே ஆவியானவர் ஊற்றினார். அபிஷேகம் நிறைந்த ஒரு வாழ்க்கை. அப்படியாக 30 இயேசு கிறிஸ்து அந்த லூக்கா எழுதின சுவிசேஷம் 4ஆம் அதிகாரத்திலே ஆண்டுங்க பார்க்கும்போது 30வது வயதிலே அவர் ஞானஸ்நானம் பெற்றார். இந்த கால வேளையில இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க உங்க வாழ்க்கையில உங்களையும் கர்த்தர் நினைக்க வேண்டுமா? அவர் நினைக்க வேண்டும். ஆனா ஏசாயா 55ஆம் அதிகாரம் 8வது வசனத்துல சொல்றாரு, உன் நினைவுகள் என் நினைவுகள் அல்ல, உன் வழிகளும் என் வழிகளும் அல்ல அப்படிங்கிறார். ஆண்டவர் நம்மை நினைத்தபடி ஆசீர்வதிக்க வேண்டும். ஆண்டவர் நினைத்தபடி அந்த பேழையை கட்ட வேண்டும். நோவா தன் வாழ்ந்த காலத்திலே நீதிமானா இருந்தான். அதனாலதான் கர்த்தர் அவனை நினைத்தார். உங்களை நினைக்க வேண்டுமா? அவர் சொல்றபடி நீ செய்யும்போது அவர் நம்மை நினைப்பார். ஒரு காட்டுல 3 மரங்கள் பேசி கொண்டிருந்ததாம். ஒரு மரம் பார்த்து சொன்னிச்சான், நான் ஒரு பெரிய பெட்டியை செஞ்சு அந்த பெட்டியில நகையை நான் சுமக்கணும் அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்துச்சான். இன்னொரு மரம் பேசிச்சான், நான் வந்து பெரிய கப்பலாக இருக்கணும், நிறைய ராஜாக்களும் நிறைய வியாபார கப்பலாக இருக்கணும், நிறைய வியாபாரிகளை சுமந்துட்டு போகணும் அப்படின்னு சொல்லிச்சான். ஒரு மரம் பேசிக்கிட்டு இருந்துச்சான், நான் ஒரு கட்டு மரமாக இருக்கணும், அந்த எல்லாரையும் காப்பாற்றுகிற தத்தளிக்கிற மக்களெல்லாம் காப்பாற்றுகிற மரமாக இருக்கணும்னு சொன்னிச்சான். அப்போ இந்த மரங்கள் நினைத்தவாறு அல்ல. ஆனால் ஒரு நாள் என்ன செஞ்சது, இந்த நகையை செய்கிற அந்த மரம் நான் நகைப்பெட்டியாக மாறணும்னு நினச்சில்ல. அப்போ வந்து அந்த ஒரு மர வியாபாரி வந்து என்ன செஞ்சாருன்னா, அந்த மரத்தை வாங்கிக்கிட்டு போய் ஒரு மாட்டு தொட்டி கட்டினாராம். ஒரு மாட்டுக்கு வந்து தீவனம் வைக்கிறதுக்கு ஒரு தொட்டி கட்டினாராம். அந்த தொட்டியில தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை, அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அந்த தொட்டியில பிறந்த உடனேயுமே அந்த தொட்டியில தான் போட்டாங்களாம். அந்த மாடடையும் தொட்டி இருக்குல்ல, அந்த மரத்தொட்டி, அந்த மரத்தொட்டியில தான் இயேசு போட்டாங்களாம். ரெண்டாவது ஒரு மரம் சொன்னிச்சா, அந்த கப்பலாக போக வேண்டிய மரம், அந்த மர வியாபாரி வந்து ஒரு போட்டு வாங்கிட்டு போனாராம், மீன் பிடிக்கிற போட்டு. அந்த போட்டில் தான் இயேசு அந்த பயணம் செஞ்சார். மூன்றாவது ஒரு மரம் கட்டு மரமாக இருந்ததா, அந்த மரம் வியாபாரி வந்து அந்த மரத்தை தான் அதை சிலுவை மரமாக மாற்றி, அது கட்டுமரம் எல்லாத்தையும் காப்பாற்றுற, கடலில் தத்தளிக்கிற மரத்தை காப்பாற்றுகிற கட்டுமரமாக இருந்ததுன்னு சொன்னா இல்லையா. ஆனால் இந்த மரம் பார்த்தீங்கன்னா சிலுவை மரமாக மாறி உலகத்தையே காப்பாற்றின இரட்சகர், உலக இரட்சகராக மாறினுச்சான் அந்த மரம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அந்த மரம் மூணும் பார்த்தீங்கன்னா வேறு விதமாக நினைச்சது ஒன்று ஒன்று. ஆனால் ஆண்டவர் சொன்னார், அவர் நினைக்கிறபடி அந்த மரங்கள் எல்லாம் செய்து அந்த மூன்று மரங்களும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கே பயன்பட்டது போல நீங்களும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு பயன்படுவீங்களா? ஆண்டவர் நினைக்கிறபடி செய்கிறீங்களா? ஆண்டவர் நினைக்கிறபடி நடந்தீங்கன்னா கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? பரலோக பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க. ஒவ்வொருவரையும் நினைத்து ஆசீர்வதிங்க. அவருடைய தேவைகள், அவருடைய வேலைகள், வருமானம் எல்லாவற்றையும் ஆசீர்வதிங்க. வியாதி, பலவீன, கஷ்டத்திலிருந்து விடுதலை தாரும். நல்ல சுகபலன், ஆரோக்கியத்தை கர்த்தர் கட்டளையிடும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவர் ஒவ்வொரு குடும்பத்தையும் வேலி எடுத்து பாதுகாத்துக் கொள்ளும். நீங்க நினைக்கிறபடி நினைத்து, நோவாவை நினைத்து ஆசீர்வதிச்சது போல இவர்களை நினைத்து ஆசீர்வதி. இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென்.